S P T Farm channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவுல சும்மா தரமான கிர்மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த சைஸ் மாட்டை நான் பார்த்ததே இல்லை. வேற லெவல்ல இருக்கக்கூடிய மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன்ல சும்மா ஹெவி சைஸ் மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அடிச்சு சொல்றேன், நம்ம ஏரியாலேயே இந்த மாதிரி கிடையாது, இந்த மாதிரியான மாடு கிடையவே கிடையாதுங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல ஒரு ஓவர் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரிஜினல் கிர்மாடுங்க. சும்மா மாடு பார்க்க ஃபயரா இருக்குங்க. வேற லெவல் குவாலிட்டிங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு ஐந்து நாட்கள் ஆகுது. வீடியோல பார்த்துருப்பீங்க, அந்த கன்று தாங்க. அழகிய கிடாரி கன்று இன்றைக்கு வீடியோலையும் நீங்க பார்த்துக்கலாம். பக்கா குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி கொடுக்கலான்றாங்க. கிர்மாடு வாங்கணும்னு ஐடியா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஹெவியான சைஸ் மாடு வாங்குனீங்கன்னா நம்ம அதிகபட்ச கறவையும் நம்ம தாராளமா எடுத்துக்கலாங்க. மாடு பார்க்கவே சும்மா அல்லு குறையில சும்மா மிரட்டலா இருக்குங்க பார்க்கறதுக்கு. சும்மா காங்கேயம் எருது கணக்கா இருக்கு. ஓவர் சைஸ்ல ஒரு கிர்மாடுங்க, எங்கேயுமே கிடைக்காதுங்க. மாட்டை பொறுத்த அளவுல நல்லா கிர்மாடு வச்சு நல்லா கறப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமா வாங்கிக்கலாம். ஏட்டு மில்க்குக்கும் பயன்படுத்திக்கலாம். என்ன சைஸ்ல இருக்குது பாருங்க மாடு பார்க்கறதுக்கு. கிடாரி கன்று இன்றைக்கு அப்படின்றது பாசிட்டிவ்ங்க. தாய் மாடு பதினேழு லிட்டர் கறக்குது அப்படின்னா அதோட கன்றும் அதுக்கேத்த ஒரு பால் வர்க்கமான மாடா தாங்க இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டி எனும் கிராமத்துல விற்பனைக்காக இருக்கு. வீடியோல தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க. அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு ஒரு மூன்றாம் நீத்து மாடா விற்பனைக்காக இருக்குங்க. சரியான சைஸ் மாடுங்க, நெருப்பு மாதிரி இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோட இருக்கு. மாடு வந்து கிர்மாடுனாவே கறவைக்கு கால் அணைச்சு தாங்க கறவை கறக்கணும். அது வந்து அதோட ஜீன்லயே இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்க. ஸோ உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமா வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி ஒரு ராத்தி மாடும் சேல்ஸ் போட்டிருந்தேன். இந்த மாட்டுக்கான போஸ்ட் வீடியோவும் நேற்று போட்டிருந்தேங்க. செம்ம என்கொயரி. அதுக்கே நம்ம கால் பண்ணி மாடு இருந்தா சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல ஒர்த்தான மாடா இருக்கு. விற்பனை விலை என்ன ஏது ஏது அப்படின்றத நீங்க மாட்டின் உரிமையாளரை கேட்டு அனுசரிச்சு மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஹை குவாலிட்டி மாடுகள் எப்போதுமே ரெகுலரா நம்ம சேனல்ல அவைலபிளா தாங்க இருக்கும். நன்றி.